Mella Pesu இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Ilamathi வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் கேட்குற Ilamathi யோட அப்பா அம்மா ரொம்பவுமே கவலைப்படுறாங்க. இப்போ அசோக்கோட விஷயத்தை கேட்டு அவங்களாம் கவலைப்பட்டு Ilamathi கண் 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 தண்ணி விட்டு அப்படியே சும்மா எமோஷனலாக இருந்துகிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு வாசலில் வந்து பார்த்தோன்னா கலாமாவோட கார் வந்து நிற்கிது. அதுலேருந்து கலாமாவும் ரஞ்சிதமும் இறங்கி வராங்க. அவங்க வந்து இவங்கள்ட்ட எப்பயும் போல் சும்மா சமாதானமாக பேசுகிற மாதிரி பேசிட்டு Ilamathi கிட்ட நான் தனியாக பேசணும்னு சொல்லி வீட்டுக்கு மாடிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. மொட்டை மாடியிலேருந்து இந்த மாதிரி அதாவது Paraman வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறான், உன்னைய மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கான், நீ தான் அவனை சம்மதிக்க வைக்கணும்னு சொல்லி ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. Ilamathi ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நான் பரமனோட மனசை மாற்றி சம்மதிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இந்த விஷயம்லாம் பேசிட்டு அவங்க அதாவது க கலாமா வந்து இறங்கி போயிடுறாங்க. உடனே பார்த்தா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற அதாவது லீலா வீட்டில் இதெல்லாம் பார்த்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, உடனடியாக போய் ரிஷிக்கிட்ட சொல்லிடுறாங்க. இப்போ ரிஷிக்கிட்ட இந்த விஷயம்லாம் சொன்னதுமே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி பார்த்தா அப்போ Ilamathi வந்து பரமனை மனசில் நினச்சிக்கிட்டு இல்லை, அதாவது நினச்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அசோகை தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பரமனுக்கு கல்யாணம் ஆனால் போதும், நான் ஆட்டோமேட்டிக்காக Ilamathi யை கல்யாணம் பண்ணிடுவேன்னு சொல்லி ரிஷிக்கு இப்போ ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சு. உடனே இந்த விஷயத்த பேசுனதுக்கப்புறம் இந்த பக்கத்து லீலாவுக்கும் சந்தோஷம், ஏன்னா நம்ம நினச்ச மாதிரி Ilamathi யை பழி வாங்குறோமே அப்படின்னு. இப்போ தான் நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி பரமனை வந்து கோயிலில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா Ilamathi சந்திக்கிறாங்க. ரொம்ப நேரம் பேசுகிறாங்க பேசுகிறாங்க. கடைசியில் நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும் அப்படிங்கும்போது நான் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, நீ மட்டும் வந்து அதாவது உன்னோட மனசுலேருந்து நீ ஒன்றும் பழைய அந்த நினப்பெல்லாம் எடுத்து போட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற, நான் மட்டும் எப்படி ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அசோக்கோட ஞாபகத்தில் இருக்குங்கிற விஷயத்த Paraman பேசுகிறாரு. உடனே Ilamathi ரொம்ப கோவமா அப்படின்னு நீ என்கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. Paraman அப்படியே நிற்கிறாரு. இப்போ வீட்டுக்கு வந்து இந்த விஷயத்தெல்லாம் பேசினதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா கிட்ட நம்ம உடனே இந்த ஊரை விட்டு கிளம்பணும், கொஞ்ச நாள் Paraman என்னை தேடிட்டு அப்புறம் அவங்க அம்மா சொல்கிற மாதிரி கல்யாணம் பண்ணிக்குவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. கடைசியில் பார்த்தோன்னா உங்கள் வயிற்றுல பிறந்த குழந்தையா இருந்தால் ஒத்துக்குவீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி Ilamathi எமோஷனலாக பேசினதுனால இப்போ இளம Ilamathi யோட அப்பா அம்மா வந்து ஒரு கட்டத்தில் ஒத்துக்கிறாங்க. ஆனால் இதுக்கடையில் லீலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க நர்மதா இருப்பாங்களா, அவங்க லீலாவோட பொண்ணு இன்னொரு பொண்ணு இவங்க அது தங்கச்சிமான்னு பேசுவாங்கல்ல, அவங்க தான் ரொம்ப எமோஷனலாக அழுது வந்து இன்றைக்கி பேசுகிறாங்க. இருந்தாலும் Ilamathi ஒரு கட்டத்தில் சமாதானம் சொல்லிட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு டக்கு புக்குன்னு பார்த்தா வீட்டை விட்டு கிளம்பி வெளியில் போகிறாங்க. உடனே லீலாவுக்கு பொறுக்கல, நான் உன்னை பழி வாங்கணும், என் தம்பி உன்னால தான் இறந்து போனால் நான் எப்படி உன்னை விடுவேன்னு சொல்லி உடனே ரிஷிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ரிஷி வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. இப்போ லீலாவுக்கு வந்து நான் உன்னை எப்படி இருந்தாலும் பழி வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்களா. இப்போ ரிஷி வந்து நேராக பார்த்தா பரமனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. Paraman இந்த மாதிரி Ilamathi ஊரை விட்டு போகிறாங்க, அதுக்கு நீ தான் காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதுக்கப்புறம் Paraman அப்படியே அதிர்ச்சி ஆகிறாரு. அவர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காரு. அதோட இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.